எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். திருவண்ணாமலை வன்னியகுல சத்திரிய சொந்தங்களே, உங்களுடைய ஓட்டு யாருக்கு? திருவண்ணாமலையில எம்பி வேட்பாளராக பாஜகவில் ஒரு வன்னியர் நிற்கிறார். அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வத்தாமன். மற்றவர்கள் மற்ற கட்சியில வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் நிக்கல. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல திருவண்ணாமலையை சார்ந்த ஒட்டுமொத்த வன்னியர்களும் திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொகுதியில் இருக்கிற அனைத்து வன்னியர்களுமே நாம யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்தணும் அப்படின்னா ஒரு வன்னிய வேட்பாளராக நிற்கும் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு தான் நாம வாக்கு செலுத்தணும் அப்படின்னு அனைத்து வன்னியர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கணும். அந்த யோசனை தான் சமூகத்துடைய முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அஸ்வத்தாமன் அவர்கள் அவருடைய வாக்குறுதிகள்ல சில வாக்குறுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்கிறாரு. குறிப்பாக வன்னியர் சமூகத்துக்கான மிக காலமாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்கிற வாக்குறுதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாக்குறுதியில இடம்பெற்றிருக்கு. ஒண்ணு, திருவண்ணாமலை கோவிலில் இருக்கிற வல்லாள மகாராஜருக்கு மிக பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா விழா வன்னியர் சமூகத்தின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அதை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய விழாவாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி காட்டுவேன் அப்படின்ற விஷயத்தையும், பள்ளிகொண்டமட்டில நடக்கிற மாசிமக திருவிழாவுக்கும் மிக பெருசாக வல்லாள மகாராஜருக்கு சிலையும் அதே போல மணிமண்டபமும் வந்து பார்த்தீங்கன்னா நான் கட்டி தருவேன் அப்படின்ற விஷயத்தையும் அஸ்வத்தாமன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக வாக்குறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்கிறார். அது மட்டும் கிடையாது, இந்திய தேசிய விடுதலைக்காக வந்து பார்த்தீங்கன்னா போராடிய சேலம் கவிச்சிங்கம் ராஜரிஷி அர்த்தநாரீஸ்வர வர்மா தாத்தா அவர்களுக்கு ஒரு மணிமண்டபமும் அதே சமயம் திருவண்ணாமலையில அவருக்கான சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் எம்பியாக வந்தேன் அப்படின்னா வைப்பேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு அஸ்வத்தாமன் அவர்கள். இதையும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளணும். இது மட்டும் கிடையாது, படைவீடு மண்ணும் வன்னியர்களுக்கும் மிகப்பெரிய அவர்கள் வரலாற்று ரீதியான ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கு. சம்புவராயர்களுடைய வழிவந்த வன்னியர்களாக வந்து பார்த்தீங்கன்னா படைவீட்டை சுற்றி இருக்கிற வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஒரு காலத்துல திருவண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்புவராயர் மாவட்டம் அப்படின்ற பெயரும் இருந்தது. அப்படியாப்பட்ட சம்புவராயர்களுக்கு படைவீட்டுல மணிமண்டபமும் சிலையையும் வந்து பார்த்தீங்கன்னா அமைத்து தருவேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதியையும் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வத்தாமன் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இப்படி வன்னியர் சமூகத்துடைய சில நலன்களையும் கருதி வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வத்தாமன் அவர்கள் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறாரு. இந்த வாக்குறுதிகளை நாம உயிர் போட வைக்கணும் அப்படின்னா திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் கட்சி சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காம நாம ஒரு வன்னிய வேட்பாளரை வெற்றி பெற செய்யணும். ஒரு வன்னிய வேட்பாளருக்கு வெற்றி வாகை சூட நம்ம வாக்கு செலுத்தணும் அப்படின்னு அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் நான் கேட்டுக்க விரும்புறேன். திருவண்ணாமலையில் இருக்கிற வன்னியர்களே, நீங்கள் தெள்ள தெளிவாக யோசிக்கணும். தெள்ள தெளிவாக யோசிப்பது மட்டும் கிடையாது, சமூகத்துடைய நலனையும் யோசிக்கணும், சமூகத்தில் இருக்கிற விஷயங்களையும் யோசிக்கணும், சமூகத்திற்கான தேவையான விஷயங்களையும் யோசிக்கணும், நமக்கான பண்பாடு கலாச்சார வரலாறு விஷயங்களையும் யோசிக்கணும். அப்படி யோசிச்சு ஒரு வேட்பாளர் நமக்கான நன்மையை வந்து பார்த்தீங்கன்னா இங்க கொடுக்க போறாரு அப்படின்னா அந்த நன்மையை நாம எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா இறுக்கமாக பிடித்து கொள்ளணும் அப்படின்ற விஷயத்தை வன்னியர்களை சிந்தனை செய்து பாருங்கள். நமக்கு எதிராக நிற்கும் திமுகவுக்கு அதிமுகவுக்கு கண்டவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டுட்டு நம்மளுடைய உரிமைகளை வந்து பார்த்தீங்கன்னா அங்க விட்டுட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் திருவண்ணாமலை மண்ணில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படியாப்பட்ட உரிமைகளை நாம மீட்டெடுப்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பாக அஸ்வத்தாமன் அவர்கள் நிற்கிறார். அவருக்கு நாம வாக்கு செலுத்தி பெருவாரியான விஷயத்துல நாம அவரை வெற்றி பெற செய்யணும். வெற்றி பெற செய்தால் நமக்கான நன்மைகளை உரிமையோட வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். அவர் கொடுத்த வாக்குறுதிகளை செய்ய சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நேரடியாக நாம கேட்கலாம். இப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல வன்னியர்களை சிந்தனை செய்து பாருங்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்த வன்னியர்களே, நீங்க கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டவனுக்கு ஓட்டு போட்டு நம்மளுடைய அஸ்வத்தாமன் அவர்களை வெற்றி பெற செய்வதை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிடாதீங்க. நாம ஒற்றுமையாக இருந்து ஒற்றுமையாக சிந்திச்சு சமூகத்துக்கான நலனும் அந்த மக்களுக்கான நலனும் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிற அஸ்வத்தாமன் அவர்களுக்கு நாம வாக்கு செலுத்தி மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றேன், அவருக்கு தான் வாக்கு செலுத்தி நாம வெற்றி பெற செய்ய வைக்கணும் அப்படின்ற எண்ணத்தை ஒவ்வொரு வன்னியர்களும் வச்சுக்குங்க. அனைத்து வன்னியர்கள்கிட்டயுமே நான் இதை சொல்லிக்க விரும்புறேன். திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியில கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 3 அஸ்வத்தாமன் அவர்கள் வெற்றி பெற்றார் அப்படின்ற எண்ணத்தோட செயலோட அந்த வெற்றியோட நான் வந்து பார்த்தீங்கன்னா நாம கொண்டாடணும். வன்னியர்களே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டவனுக்கு ஓட்டு போட்டு அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு அனுப்பி வச்சுட்டு நாம ஒரு எந்த ஒரு நன்மையும் அந்த தொகுதியில பெற முடியாது, பெற முடியாது, பெற முடியாது. அதனால சிந்தனை செய்து பாருங்கள். அஸ்வத்தாமன் அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள், வெற்றி பெற செய்யுங்கள், வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னிய குல சத்திரிய சமூகத்தின் சத்திரிய தர்மமும் மேலங்கொட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.